Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம திருக்குறள் தொடர்பான செய்திகள் தான் படிக்க போறோம். ஓகேவா? ஸோ இங்க இருக்க நம்மளுடைய சிலபஸ், இதுல கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணிருக்கிறது எல்லாமே நம்ம ஆல்ரெடி படிச்சு முடிச்சது. நீங்க இன்னும் படிக்காம இருக்கீங்க அப்படின்னா பிளேலிஸ்ட்ல அலகு ஏழுன்னு தனியாவே ஒரு டாபிக் இருக்கும், அதுல போய் படிச்சிருங்க. ஓகேவா? இன்னும் நம்மளுக்கு அலகு ஏழுல திருக்குறள் மட்டும்தான் மிச்சம் இருக்கு. ஓகேவா? அதையும் இன்னைக்கு கிளாஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோம். இன்னைக்கு கிளாஸ்ல திருக்குறள் தொடர்பான செய்திகள் படிப்போம். இந்த ஒரு வீடியோ நீங்க பாத்தீங்கன்னா போதும், திருக்குறள் தொடர்பான அனைத்து செய்திகளுமே கவர் ஆயிரும். ஓகேவா? அதுக்கடுத்து ஒரு ஒரு வீடியோலையும் ரெண்டு அதிகாரம் அல்லது மூணு அதிகாரமா முடிச்சிருவோம். ஓகேவா? இருபது அதிகாரத்தையும் ஸ்டார்ட் பண்ணுவோமா? ஸோ ஃபர்ஸ்ட் பாருங்க, திருக்குறளின் ஆசிரியர் யார்? திருவள்ளுவர். ஓகேவா? திருக்குறள் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. ஓகேவா? நம்மளுக்கு தெரியும் பதினெண் மேல்கணக்கு நூல்கள், கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லிட்டு ரெண்டு வகையான நூல்கள் இருக்கு. கரெக்டா? சங்ககாலத்து நூல்கள் வந்து பதினெண் மேல்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. அது வந்து எட்டு தொகையும் பத்து பாட்டும். சங்ககாலத்துக்கு அப்புறம் எழுதப்பட்ட நூல்களை பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்னு சொல்லுவாங்க. அதுல பதினெட்டு இருக்கு, அதுல ஒண்ணுதான் திருக்குறள். ஓகேவா? இங்க இருக்கு பாருங்க, பதினெட்டு நூல்கள் கொடுத்துருக்காங்க இல்லையா? அதுல முப்பால் அப்படின்னு கொடுத்தது வந்து திருக்குறள் தான். ஓகே. திருவள்ளுவர் வாழ்ந்த காலம். சோ திருவள்ளுவர் எந்த காலத்துல வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு ஆண்ட சொல்றாங்க. ஆனா நாம கிமு முப்பத்தி ஒன்னாம் நூற்றாண்டை தான் திருவள்ளுவர் வாழ்ந்த காலமா பின்பற்றுறோம். சரியா? அதை சொன்னது யாரு அப்படின்னா மறைமலை அடிகள். ஓகேவா? கிமு ஒன்னாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லிட்டு we are R Dikshitar சொல்லியிருக்காரு. ஓகே, கிமு ஒன்னாம் நூற்றாண்டு முதல் மூணாம் நூற்றாண்டு வரை அதுக்குள்ள ஏதோ ஒரு காலகட்டமா இருக்கலாம் அப்படின்னு யார் சொல்லியிருக்காங்க அப்படின்னா ராச மாணிக்கனார் சொல்லியிருக்காரு. ஓகேவா? திருக்குறளின் பாவகை என்ன அப்படின்னா குறள் வெண்பா. திருக்குறளின் இலக்கண குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அடை அடுத்த கருவியாகு பெயர். ஓகேவா? திருக்குறள் பெயர் காரணம் ஏன் திருக்குறள்னு வச்சாங்க அப்படின்னா, நம்ம திருக்குறளை பிரிச்சோம்னா நம்மளுக்கு திரு பிளஸ் குறள்னு கிடைக்குமா? திரு அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்னா செல்வம், சிறப்பு, அழகு, மேன்மை, தெய்வத்தன்மை. ஓகேவா? சோ குறள் வெண்பாக்களால் ஆன நூல் அது வந்து மேன்மை பொருந்திய குறளா இருக்கிறதுனால அதுக்கு திருக்குறள்னு பேர் வச்சாங்க. ஓகே. திருக்குறளின் அடி வரையறை என்ன அப்படின்னா ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடி நால் சீர்களாகவும் இருக்கும். சரியா? ஈற்றடி அப்படின்னா இதுல வெறும் ரெண்டு அடி தான் இருக்கு. ரெண்டாவது அடியில மூணு சீர் இருக்கும், முதல் அடியில நாலு சீர் இருக்கும். ஓகேவா? ஒன்னே முக்கா அடி தான் மொத்தமே திருக்குறள். ஓகேவா? திருக்குறளின் முப்பெரும் பிரிவுகள் யாவை? இது நம்ம எல்லாருக்கும் தெரியும், அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால். ஓகேவா? திருக்குறளில் எத்தனை அதிகாரங்கள் உள்ளன? இதுவும் தெரியும், நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் இருக்கு. பட் எந்தெந்த பாலு கீழே எத்தனை எத்தனை அதிகாரங்கள் இருக்குன்னு கண்டிப்பா நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். சரியா? அறத்துப்பால்ல முப்பத்தி எட்டு அதிகாரங்கள், பொருட்பால்ல எழுபது அதிகாரங்கள், காமத்துப்பாலுல இருபத்தி ஐந்து அதிகாரங்கள். ஓகேவா? திருக்குறளில் எத்தனை இயல்கள் உள்ளன? ஓகேவா? அதிகாரங்கள் அடிக்கடி நம்ம படிச்சிருப்போம். பட் இந்த இயல்களை வந்து நம்ம கரெக்டா மனப்பாடம் பண்ணிருக்க மாட்டோம். பட் கண்டிப்பா மனப்பாடம் பண்ணணும். சரியா? திருக்குறள்ல மொத்தம் ஒன்பது இயல்கள் மட்டும்தான் இருக்கு. அறத்துப்பாலுக்குள்ள எத்தனை இயல் இருக்குன்னா நாலு இயல் இருக்கு. பொருட்பாலுக்குள்ள மூன்று இயல்கள், காமத்துப்பால்ல ரெண்டு இயல்கள். ஓகேவா? ஈஸியா மனப்பாடம் பண்ணிடலாம். அப்படியே வந்து இறங்கு வரிசையில வருது பாருங்க, நாலு மூணு ரெண்டு. சரியா? இதையும் தாண்டி நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அறத்துப்பால்ல வந்து முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்கு இல்லையா? அந்த அதிகாரங்கள் வந்து எந்தெந்த இயல்ல எத்தனை எத்தனை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். சரியா? அறத்துப்பாலுக்குள்ள நாலு இயல்கள் இருக்கு. அந்த இயல்கள் என்னதெல்லாம் அப்படின்னா பாயிரவியல், இல்லறவியல், துறவறவியல், ஊழியல். இந்த ஒரு ஒரு இயலுக்குள்ளேயும் அதிகாரங்கள் இருக்கும். சரியா? எத்தனை வேணா இருக்கலாம். பாருங்க, பாயிரவியல்ல நாலு அதிகாரங்கள் இருக்கு, இல்லறவியல்ல இருபது அதிகாரங்கள் இருக்கு, துறவறவியல்ல பதிமூன்று அதிகாரங்கள் இருக்கு, ஊழியல்ல வெறும் ஒரு அதிகாரம் மட்டும் இருக்கு. அப்ப மொத்தமா நம்மளுக்கு அறத்துப்பால எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முப்பத்தி எட்டு அதிகாரங்கள் இருக்கு. சரியா? அதே மாதிரி பொருட்பால்ல மூன்று இயல்கள் இருக்கு. அரசியல், அங்கவியல், ஒழிபியல். இதுல அரசியலுக்குள்ள இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் இருக்கு, அங்கவியல்ல முப்பத்தி இரண்டு அதிகாரங்கள், ஒழிபியல்ல பதிமூன்று அதிகாரங்கள். சோ மொத்தமா பொருட்பால்ல எழுபது அதிகாரங்கள். ஓகேவா? அதே மாதிரிதான் காமத்துப்பால்ல வெறும் இரண்டு இயல்கள் தான், களவியல், கற்பியல். களவியல்ல ஏழு அதிகாரங்கள், கற்பியல்ல பதினெட்டு அதிகாரங்கள். மொத்தமா கூட்டினோம்னா இருபத்தி ஐந்து அதிகாரங்கள். சரியா? கடைசியா முப்பத்தி எட்டு, எழுபது, இருபத்தஞ்சு இந்த மூணும் சேர்ந்துச்சு அப்படின்னா நூத்தி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள் நம்மளுக்கு இருக்கு. ஓகேவா? புரிஞ்சுச்சா? ஈஸி தான். அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால்னு பிரிக்கிறாங்க. அறத்துப்பால்ல மொத்தம் முப்பத்தி எட்டு அதிகாரங்கள். அந்த முப்பத்தி எட்டு அதிகாரமும் நாலு இயல்களுக்குள்ள இருக்கு. சரியா? அதே மாதிரி பொருட்பால்ல மொத்தம் எழுபது அதிகாரங்கள். அந்த எழுபது அதிகாரமும் மூணு இயல்களுக்குள்ள பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்கும். சரியா? அதே மாதிரி காமத்துப்பால்ல இருபத்தி ஐந்து அதிகாரங்கள். அந்த இருபத்தி ஐந்து அதிகாரங்களும் ரெண்டு இயல்களா பிரிஞ்சு இருக்கு. சரியா? அவ்வளவுதான். திருக்குறளில் மொத்தம் எத்தனை குறட்பாக்கள் உள்ளன அப்படின்னா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது குறட்பாக்கள். அதிகாரத்துக்கு பத்து குறள்களா மொத்தம் எத்தனை? ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது இருக்கு. திருக்குறளின் வேறு பெயர்கள் என்ன? திருவள்ளுவம், தமிழ்மறை, உலக பொதுமறை, முப்பால், பொய்யாமொழி, தெய்வ நூல், வாயுரை வாழ்த்து, உத்தரவேதம், திருவள்ளுவ பயன், அற இலக்கியம், முதுமொழி, பொருளுரை, தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை, குறிக்கோள் இலக்கியம், நீதி இலக்கியத்தின் நந்தாவிளக்கு, அறிவியல் இலக்கியம், தமிழர் திருமறை. ஓகேவா? திருவள்ளுவரின் வேறு பெயர்கள் நாயனார், வான்புகழ் வள்ளுவர், தேவர், முதல் பாவலர், தெய்வ புலவர், நான்முகனார், மாதானுபங்கி, சென்னாபோதார், பெருநாவலர், பொய்யில் புலவர், பொதுநெறி கண்ட புலவர். ஓகே. திருவள்ளுவர் வாழ்ந்த ஊர் எது அப்படின்னு பார்த்தோம்னா திருமயிலாப்பூர். ஓகே. திருவள்ளுவரின் பெற்றோர் பெயர் என்ன? ஆதி பகவான். திருவள்ளுவரின் மனைவி பெயர் என்ன? வாசுகி. பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் அதிக அறங்களை சொல்லும் நூல் எது? திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் செய்யுளால் பெயர் பெற்ற நூல் எது? திருக்குறள். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் குறள் வெண்பாவால் ஆன ஒரே நூல் திருக்குறள் தான். ஓகேவா?
பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் அதிக பாடல்களை கொண்ட நூல் அதுவும் திருக்குறள் தான். தமிழ் மாதின் உயிர் என்று போற்றப்படும் நூல் திருக்குறள். திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? ஓகேவா, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். மலையத்துவசன் மகன் ஞான பிரகாசம். ஓகேவா, அவரை வந்து அம்பலவான தம்பிரான் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. ஓகேவா, கொடுத்துருக்காங்க பாருங்க புக்ல. மலையத்துவசன் மகன் ஞான பிரகாசம் ஆயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டாம் ஆண்டு திருக்குறளை முதன் முதலில் பதிப்பித்து தஞ்சையில் வெளியிட்டார். ஓகேவா, அதுவும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். எங்க வெளியிட்டார் அப்படின்னா தஞ்சையில் வெளியிட்டார். ஓகே, திருக்குறள் முதன் முதலில் பதிப்பிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி பனிரெண்டாம் ஆண்டு. ஓகேவா, ரொம்ப முக்கியமான ஆண்டு. பரிமேல் அழகர் உரையுடன் முதன் முதலாக திருக்குறளை பதிப்பித்தவர் யார்? சோ ஃபர்ஸ்ட் வந்து வெறும் திருக்குறளை பதிப்பிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பரிமேல் அழகர் உரை எழுதியிருப்பாரு. ஒரு பத்து பேர் உரை எழுதியிருப்பாங்க, பின்னாடி பார்ப்போம். அதுல பரிமேல் அழகருடைய உரையோட சேர்த்து யார் வந்து திருக்குறளை பதிப்பிச்சாங்க அப்படின்னா ராமானுஜ கவிராயர். ஓகேவா, இந்த ராமானுஜ கவிராயர் எந்த ஆண்டு பதிப்பித்தார் அப்படின்னா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு. ஓகே, பரிமேல் அழகர் உரையுடன் ராமானுஜ கவிராயர் திருக்குறளை எந்த ஆண்டு பதிப்பித்தார்? ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு. சோ திருக்குறளை பதிப்பிச்ச ஆண்டுனா ரெண்டு வருஷம் உங்களுக்கு ஞாபகம் வரணும். ஃபர்ஸ்ட் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு திருக்குறளை வெறும் திருக்குறளை பதிப்பிச்சாங்க. அடுத்து வந்து அதோடைய உரையோட சேர்த்து யார் எழுதின உரை? பரிமேல் அழகர் எழுதின உரையோட சேர்த்து எந்த ஆண்டு பதிப்பிச்சிருக்காங்கன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு. ஃபர்ஸ்ட் பதிப்பிச்சவர் யாரு? ஞான பிரகாசம். செகண்ட் டைம் பதிப்பிச்சவர் யாரு? ராமானுஜ கவிராயர். ஓகேவா, அடுத்து பாருங்க, திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மர். பத்து பேர் வந்து உரை எழுதினாங்க அப்படின்னு சொல்றாங்க. யாரெல்லாம் அப்படின்னா தருமர், தாமத்தர், நச்சர், பரிமேல் அழகர், பரிதி, திருமலையர், மல்லர், பரிப்பெருமாள், மணக்குடவர், காளிங்கர். ஓகேவா, புக்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த பத்து பேர் தான் திருக்குறளுக்கு ஃபர்ஸ்ட் வந்து உரை எழுதியிருக்காங்க. சரியா, திருக்குறளுக்கு சிறந்த உரை எழுதியவர் யார்? சரியா, பத்து பேர் எழுதியிருக்காங்க இல்லையா, இதுல யாருடைய உரை வந்து ரொம்ப சிறந்த உரைன்னு சொல்றாங்க அப்படின்னா பரிமேல் அழகரின் உரை. ஓகேவா, அதனாலதான் இந்த பரிமேல் அழகரின் உரையோட சேர்த்து என்ன பண்ணிருக்காரு ராமானுஜ கவிராயர் ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் ஆண்டு திருக்குறளை திரும்ப பதிப்பிச்சிருக்காரு. ஓகேவா, திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் காலத்தால் முற்பட்டவர் யார்? ஓகேவா, காலத்தால் அப்படின்னா வயசுல கூடினவர். ஓகேவா, யாருன்னா தருமர். ஓகே, திருக்குறளுக்கு உரை எழுதியவர்களில் காலத்தால் பிற்பட்டவர் யார்? பரிமேல் அழகர். ஓகே, திருக்குறளுக்கு உரை எழுதிய பதின்மரில் யாருடைய உரைகள் மட்டும் கிடைத்துள்ளது? ஓகேவா, பத்து பேர் உரை எழுதினாங்க, ஆனா அதுல அஞ்சு பேருடைய உரை மட்டும் தான் ஃபுல்லா கிடைச்சிருக்கு. யார் அந்த அஞ்சு பேர் அப்படின்னா மணக்குடவர், பரிமேல் அழகர், பரிதி, பரிப்பெருமாள், காளிங்கர் ஆகிய ஐவரின் உரை மட்டுமே கிடைத்துள்ளது. ஓகேவா, திருக்குறளுக்கு பிற்காலத்தில் உரை எழுதியவர்களில் குறிப்பிடத்தக்கவர்கள் யாவர்? ஓகேவா, யாரெல்லாம் அப்படின்னா ராமானுஜ கவிராயர், திருவிகா, நாமக்கல் கவிஞர், சரவண பெருமாள் ஐயர், தண்டபாணி, புலவர் குழந்தை, பாரதிதாசன், மு வரதராசனார். ஓகே, இப்ப அந்த உரை நூல்களை பத்தி கொஞ்சம் பார்ப்போம். ஓகேவா? திருக்குறள் உரைவளம் அப்படிங்கிற அந்த உரைநூலை யாரு வெளியிட்டாங்க அப்படின்னா தர்மபுரி ஆதீன வெளியீடு, ஐவரின் பழைய உரை. அஞ்சு பேருடைய உரை நூல் மட்டும் கிடைச்சிச்சு இல்லையா? அந்த அஞ்சு உரை நூலையும் சேர்த்து என்ன பண்ணிருக்காங்க, தர்மபுரி ஆதீனம் வெளியிட்டிருக்காங்க. அந்த உரைக்கு பேரு தான் திருக்குறள் உரைவளம். ஓகே, அதுக்கடுத்து பாருங்க, திருக்குறள் உரை கொத்து, இதை யார் வெளியிட்டிருக்காங்கன்னா திருப்பனந்தாள் வெளியீடு. ஓகேவா? ஐவரின் பழைய உரையுடன் ஆங்கில மொழிபெயர்ப்பும் சேர்த்து வெளியிட்டிருக்காங்க. சரியா? திருக்குறள் உரை களஞ்சியம், இது யார் வெளியிட்டிருக்காங்கன்னா மதுரை பல்கலைக்கழக வெளியீடு. ஓகேவா? திருக்குறள் உரைவளம், திருக்குறள் உரை களஞ்சியம். ஓகேவா? இது யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா தண்டபாணி தேசிகர். ஓகே, திருக்குறள் நுண்பொருள் மாலை, இது வெளியிட்டது வந்து காரிரத்ன கவிராயர். திருவள்ளுவ மாலை, இது நம்மளுக்கு தெரியும். திருக்குறளின் சிறப்பை பாடும் நூல் என்னது? திருவள்ளுவ மாலை. இது எத்தனை பேர் பாடின நூல் அப்படின்னா ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடிய ஐம்பத்தி ஐந்து பாடல்களை கொண்ட நூல். ஓகே, திருக்குறள் ஆராய்ச்சி பதிப்பு, இது யார் வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா கி வா ஜெகநாதன். நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அவரே தான். வள்ளுவம் அப்படிங்கிற உரைநூல் எழுதினது வா சுபமாணிக்கம். ஓகேவா? வாழும் வள்ளுவம், இதை எழுதினது சே குழந்தைசாமி. வள்ளுவர் கண்ட நாடும் காமமும் அப்படின்ற உரைநூலை எழுதியவர் தெ. பொ. மீனாட்சி சுந்தரனார். திருக்குறள் மணி விளக்க உரை, இதை எழுதினவர் கா அப்பாத்துரையார். திருக்குறள் நடையியல் சொல்வலை வேட்டுவர் சுந்தரமூர்த்தி எழுதியிருக்கார். சரியா? திருக்குறளின் சில பகுதிகளை ஆங்கிலத்தில் முதன் முதலில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா நேதனியல் எட்வர்ட் கிண்டர்ஸ்லி. ஓகேவா? எந்த ஆண்டு மொழிபெயர்த்திருக்கார் அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு. ஓகேவா? திருக்குறள் எத்தனை மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது? ரொம்ப முக்கியமான கொஸ்டின். நூத்தி ஏழு மொழிகளில். ஓகே, திருக்குறளின் மொழிபெயர்ப்புகள் பற்றி. சரியா? சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, ஆங்கிலத்துல எத்தனை பேர் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா G U Pope, Kindersley, Ellis Durai, Purnalingam, Rajaji, K M Balasubramaniam. Latin மொழியில யார் மொழிபெயர்த்திருக்காங்கன்னா நம்மளுடைய வீரமாமுனிவர். சரியா? அவர் என்ன பண்ணிருக்காருன்னா அறம் பொருள் இந்த ரெண்டு பாலம் மட்டும் தான் அவர் வந்து மொழிபெயர்த்திருக்காரு. சரியா? காமத்து பாலை விட்டுட்டாரு. ஜெர்மன் மொழியில யார் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா டாக்டர் கிரவுல். பிரெஞ்சு மொழியில ஏரியல் அப்படின்றவரு. வடமொழியில் மொழிபெயர்த்தவர் அப்பா தீட்சிதர். இந்தியில யார் மொழிபெயர்த்திருக்காங்க அப்படின்னா பி டி ஜெயின். தெலுங்குல யார் மொழிபெயர்த்திருக்காங்கன்னா வைத்தியநாத பிள்ளை. ஓகேவா? அடுத்து திருவள்ளுவர் ஆண்டு எந்நாளில் கொண்டாடப்படுகிறதுனா தை ஒண்ணு. ஓகேவா? திருவள்ளுவர் நாள் எந்நாளில் கொண்டாடப்படுகிறதுனா தை இரண்டு. சரியா? ஃபர்ஸ்ட் ஆண்டு, அடுத்து நாள். ஓகே, தை ஒண்ணுனா ஆண்டு, தை ரெண்டுனா திருவள்ளுவர் நாள். ஓகே, திருவள்ளுவரின் உருவத்தை முதன் முதலாக ஓவியமாக வரைந்தவர் யார்? வேணுகோபால சர்மா. ஓகே, அவ்வோவியத்தில் திருவள்ளுவர் எவ்வாறு காட்சியளிக்கிறார்? திருவள்ளுவர் அமர்ந்த நிலையில் ஒரு கையில் ஏடும் மறு கையில் எழுத்தாணியை கொண்டு தாடியுடன் காட்சியளிக்கிறார். ஓகேவா? இப்ப நம்ம பாக்குற திருவள்ளுவரின் உருவம் இருக்கு இல்லையா, அது வந்து வேணுகோபால சர்மா வரைந்ததுதான். சரியா? எந்த நாட்டில் அணு துளைக்க முடியாத கிரெம்ளின் மாளிகையில் திருக்குறள் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா ரஷ்யா. எந்த நாட்டு காட்சி சாலையில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா இங்கிலாந்து. ஓகேவா? புக்ல கொடுத்திருக்காங்க பாருங்க. உருசிய நாட்டில் அணு துளைக்காத கிரெம்ளின் மாளிகையில் உள்ள சுரங்க பாதுகாப்பு பெட்டகத்தில் திருக்குறளும் இடம்பெற்றுள்ளது. இங்கிலாந்து நாட்டில் உள்ள அருங்காட்சியகத்தில் திருக்குறள் விவிலியத்துடன் வைக்கப்பட்டுள்ளது. ஓகேவா? திருக்குறளில் உடைமை என்னும் சொல்லில் எத்தனை அதிகாரங்கள் முடிகின்றன, அவை யாவை? ஓகேவா? பத்து அதிகாரங்கள் வந்து என்ன செய்யுது அப்படின்னா உடைமை அப்படின்ற அந்த வார்த்தையோட முடியுது. ஓகேவா? அதிகாரத்தின் பெயர்கள் அது எதெல்லாம் அப்படின்னா அன்புடைமை, அடக்கமுடைமை, ஒழுக்கமுடைமை, பொறையுடைமை, அருளுடைமை, அறிவுடைமை, ஊக்கமுடைமை, ஆள்வினையுடைமை, பண்புடைமை, நாணுடைமை. ஓகேவா? திருக்குறளுக்கும் எந்த எண்ணிற்கும் பெரிதும் தொடர்புள்ளது? ஓகேவா? ஏழு அப்படின்ற எண்ணுக்கு சரியா கொடுத்துருக்காங்க பாருங்க. திருக்குறளுக்கும் ஏழு என்னும் எண்ணுக்கும் பெரிதும் தொடர்புள்ளது. திருக்குறள் ஏழு சீரால் அமைந்த குறள் வெண்பாக்களை கொண்டது. ஏழு என்னும் எண்ணு பெயர் எட்டு குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது. அதிகாரங்கள் நூத்தி முப்பத்தி மூன்று. இதன் கூட்டுத்தொகை ஏழு. மொத்த குறட்பாக்கள் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது. இதன் கூட்டுத்தொகையும் ஏழு. சரியா? மெயினா என்ன ஞாபகம் வைக்கணும் அப்படின்னா ஏழுங்கிற நம்பர் தான் திருக்குறளுக்கு ரொம்ப தொடர்புடைய நம்பர். அதுக்கப்புறம் ஏழு அப்படிங்கிற எண்ணு பெயர் எட்டு குறட்பாவில் இடம்பெற்றுள்ளது. சரியா? இது ரொம்ப முக்கியம். ஏழுங்கிற அந்த நம்பர் எட்டு குறட்பால வருது. நூத்தி முப்பத்தி மூணு கூட்டினாலும் ஏழு தான், ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது கூட்டினாலும் ஏழு தான். சரியா? அவ்வளவுதான் திருக்குறள் பற்றிய முக்கியமான செய்திகள். ஓகேவா? திருக்குறளில் கோடி என்னும் சொல் ஏழு இடங்களில் காணப்படுகிறது. திருக்குறளில் எழுபது கோடி என்னும் சொல் ஒரு முறை காணப்படுகிறது. சரியா? குழப்பிக்காதீங்க. திருக்குறள்ல ஏழு அப்படிங்கிற நம்பர் எட்டு தடவை வருது. சரியா? ஆனா கோடி அப்படிங்கிறது ஏழு தடவை வருது. சரியா? எழுபது கோடி அப்படிங்கிறது வெறும் ஒரே தடவை தான் வருது. ஓகே. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எண் ஒன்பது. திருக்குறளில் இடம்பெற்ற இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெற்ற ஒரே பழம் நெருஞ்சி. திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மரங்கள் பனை, மூங்கில். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள விதை குன்றிமணி. திருக்குறளில் இடம்பெறாத ஒரே எழுத்து ஔ. இடம்பெறாத ஒரே எண் அப்படின்னா ஒன்பது. இடம்பெறாத ஒரே எழுத்து அப்படின்னா ஔ. ஓகேவா? ஒரே உயிர் எழுத்து அப்படின்னா. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறள் கள் உண்பதை மற்றும் புலால் உண்பதை தடுக்கிறது. சரியா? தப்புன்னு சொல்லுது. திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. ஓகேவா? ஆங்கிற அந்த லெட்டர்ல தொடங்கி நா அப்படின்ற லெட்டர்ல முடியுது. சரியா? சோ ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. சோ குறள்ல முதல் எழுத்து ஆ ஆற தொடங்கியிருக்கு. கடைசி குறளான ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதாம் குறள்ல லாஸ்ட் லெட்டரை பாருங்க. ஊடுதல் காமத்திற்கின்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின்.
ஸோ இன் நால முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது. சரியா? ஸோ இந்த பாக்ஸ் வந்து நம்ம புக்லேயே கொடுத்துருப்பாங்க. திருக்குறள் பற்றிய சில ஆராய்ச்சி செய்திகள் அப்படின்னு ரீட் பண்ணி விட்டுருவோம் ஒரு தடவை. திருக்குறள் முதன் முதலில் அச்சடிக்கப்பட்ட ஆண்டு மேல பார்த்தோம் இல்லையா? ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஞான பிரகாசம் அச்சிட்டு இருப்பாரு. சரியா? அதுக்கப்புறம் பரிமேல் அழகரின் உரையோட சேர்த்து யார் அச்சிட்டாங்க? யோசிச்சு பாருங்க, லைட்டா ஞாபகம் வருதான்னு. கரெக்ட், ராமானுஜ கவிராயர் அச்சிட்டார். சரியா? எந்த வருஷம் அச்சிட்டாரு? ஆயிரத்தி எண்ணூத்தி நாற்பதாம் வருடம். சரியா? திருக்குறள் அகரத்தில் தொடங்கி நகரத்தில் முடிகிறது, இப்பதான் பார்த்தோம். திருக்குறளில் இடம்பெறும் இரு மலர்கள் அனிச்சம், குவளை. திருக்குறளில் இடம்பெறும் ஒரே பழம் நெருஞ்சி பழம். திருக்குறளில் இடம்பெறும் ஒரே விதை குன்றிமணி. திருக்குறளில் இருமுறை வரும் ஒரே அதிகாரம் குறிப்பறிதல். திருக்குறளில் இடம்பெற்றுள்ள இரண்டு மரங்கள் பனை, மூங்கில். இரு மலர்கள்னா அனிச்சம், குவளை, மரங்கள்னா பனை, மூங்கில், விதைனா குன்றிமணி, பழம்னா நெருஞ்சி பழம். சரியா? திருக்குறள் மூலத்தை முதன் முதலில் அச்சிட்டவர் தஞ்சை ஞானப்பிரகாசர். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் மணக்குடவர். சரியா? ஆனா யார் வந்து சிறப்பான உரை எழுதினது? பரிமேலழகர். ஓகேவா? மறந்துடாதீங்க. திருக்குறளில் கோடி என்னும் சொல் ஏழு இடங்களில் இடம்பெற்றுள்ளது. ஏழு என்ற சொல் எட்டு குறட்பாக்களில் எடுத்தாளப்பட்டுள்ளது. சரியா? திருக்குறளை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். திருக்குறள் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட மொழிகளில் வெளிவந்துள்ளது. பட் அக்யூரேட்டா எத்தனை மொழி அப்படின்னா நூத்தி ஏழு மொழி. சரியா? அடுத்து பாருங்க, அரண் ஈனும் இன்பமும் ஈனும் திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். சோ இந்த ஒரே ஒரு குறட்பால மட்டும்தான் அறம், பொருள், இன்பம் அப்படின்ற அந்த மூன்றுமே வந்திருக்கு. சரியா? இறைவன் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் இறைவனுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள். ஓகேவா? நம்ம முக்கியமானது பாத்துக்கோங்க, புக்ல கொடுத்துருக்காங்க. மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை தான் திருக்குறள். சரியா? இரண்டு அடி வாங்கினால்தான் திருந்துவாய் என்றால் வள்ளுவனிடம் வாங்கு. சரியா? சோ திருக்குறள் படிச்சா நம்ம திருந்தி நல்ல வாழ்க்கை வாழலாம் அப்படின்னு சொல்றாங்க. தமிழுக்கு கதி என்று போற்றப்படும் நூல்கள் யாவை? கா அப்படின்னா கம்பராமாயணம், தி அப்படின்னா திருக்குறள். உடம்பை வளர்த்தேன் உபாயம் அறிந்தே என்று கூறியவர் யார்? திருவள்ளுவர். திருவள்ளுவர் ஆண்டு எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம் இல்லையா? திருவள்ளுவரின் காலத்தை வந்து நம்ம கிமு முப்பத்தி ஒண்ணுன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுக்கிறோம், ஏத்துட்டு அதை தான் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கோம். சோ இப்ப எந்த வருஷம் நடக்குதோ அதோட முப்பத்தி ஒண்ணு என்ன செஞ்சிடணும், கூட்டிடணும். கூட்டிட்டா எந்த வருடம் வருதோ, எந்த நம்பர் வருதோ அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. சரியா? ஸோ எக்ஸாம்பிள் புக்ல கொடுத்ததை பாருங்க. கிபி பிளஸ் முப்பத்தி ஒண்ணுன்னு போட்டிருக்காங்களா? கிபி அப்படின்னா ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம ஃபாலோ பண்ற ஆண்டு, இப்ப நம்ம எந்த வருஷத்துல இருக்கோமோ அந்த வருஷம். அவங்க வந்து எடுத்துக்காட்டுல ரெண்டாயிரத்தி பதிமூணு கொடுத்துருக்காங்க.
ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணோட முப்பத்தி ஒண்ணு கூட்டினா நம்மளுக்கு என்ன கிடைச்சிச்சு? ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு. சரியா? ஸோ அதுதான் திருவள்ளுவர் ஆண்டு. எந்த வருஷத்துக்கு? ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி நாலு தான் திருவள்ளுவர் ஆண்டு. சரியா? ஸோ தற்போதைய திருவள்ளுவர் ஆண்டு என்னன்னு கேட்டாங்க கொஸ்டின்ல அப்படின்னா இப்ப எந்த வருஷம் நடக்குதோ அதோட முப்பத்தி ஒண்ணு கூட்டணும். சரியா? ஸோ இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நடக்குது. ஸோ பிளஸ் முப்பத்தி ஒண்ணு போட்டா என்ன வரும்? ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. சரியா? இதுதான் வந்து இந்த வருடத்திற்கான திருவள்ளுவர் ஆண்டு. ஓகேவா? அவ்வளவுதான். திருக்குறளில் எத்தனை சொற்கள் இடம்பெற்றுள்ளன அப்படின்னா பன்னிரெண்டாயிரம் சொற்கள் இடம்பெற்றுள்ளன. ஓகேவா? இவற்றுள் வட சொற்கள் ஐம்பதுக்கும் குறைவு. சரியா? வெறும் ஜீரோ புள்ளி நாலு பர்சன்டேஜ் தான். ஓகேவா? திருக்குறளில் தமிழ் எழுத்துக்கள் இருநூத்தி நாற்பத்தி ஏழில் முப்பத்தி ஏழு எழுத்துக்கள் மட்டும் இடம்பெறவில்லை. சரியா? திருக்குறளில் பயன்படுத்தப்படாத ஒரே உயிரெழுத்து ஔ. திருக்குறளில் ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்பட்ட இரு எழுத்துக்கள் லீ, ஞ. திருக்குறளில் இடம்பெறாத இரு சொற்கள் தமிழ், கடவுள். ஓகேவா? ரொம்ப முக்கியமான பாயிண்ட். விக்டோரியா மகாராணியார் காலை கண் விழித்ததும் முதலில் படிக்கும் நூல் திருக்குறள். சரியா? இங்கிலாந்து நாட்டு மகாராணியார் விக்டோரியா காலையில் கண் விழித்ததும் முதலில் படித்த நூல் திருக்குறள். சரியா? திருக்குறளை நாற்பது ஆண்டுகள் படித்து சுவைத்து ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி யு போப். ஓகேவா? நம்ம போப்போட லெசன் படிக்கும் போதே இதை படிச்சிருந்தோம். ரொம்ப முக்கியமான பாயிண்ட். திருக்குறளுக்கு முதன் முதலில் உரை எழுதியவர் யார்? மணக்குடவர். ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற பழமொழியில் குறிக்கப்படும் நூல்கள் யாவை? சரியா? நாலும் அப்படின்னா நாலடியார், இரண்டும் அப்படின்னா திருக்குறள். பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்ற பழமொழியில் குறிக்கப்படும் நூல்கள். அதேதான் நாலிரண்டில் கொடுத்திருக்காங்க இல்லையா? நாலு அப்படின்னா நாலடியார், இரண்டில் அப்படின்னா திருக்குறள். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடியவர் யார்? பாரதியார். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்று பாடியவர் யார்? பாரதிதாசன். இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்று புகழ்ந்தவர் பாரதிதாசன். கொடுத்திருக்காங்க பாருங்க. வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என்றும் இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என்றும் பாவேந்தர் பாரதிதாசன் திருக்குறளை போற்றி புகழ்ந்துள்ளார். இன்னொன்னு சொல்லியிருக்கார் பாருங்க. வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பொல்லாததில்லை புரை தீர்ந்த வாழ்வினிலே அழைத்து சொல்லாததில்லை பொதுமறையான திருக்குறளில் இல்லாததில்லை இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே. ஓகேவா? அழகான வரிகள். பாடினது யாருன்னா பாவேந்தர் பாரதிதாசன். திருக்குறளின் பெருமையை பாடியிருக்கார். சரியா? அடுத்து பாருங்க. தெள்ளு தமிழ்நடை சின்னஞ்சிறிய இரண்டடிகள் அள்ளு தோறும் சுவை உள்ளுந்தோறும் உணர்வாகும் என்று பாடியவர் யார்? பாரதிதாசன் தான். ஸோ அகைன் அதே தான், வெல்லாததில்லை திருவள்ளுவன் வாய் விளைத்தவற்றுள் பாடியவர் பாரதிதாசன். வள்ளுவர் செய் திருக்குறளை மறவர நன்குணர்ந்தோர்கள் என்று கூறியவர் யார்? மனோன்மணியம் பே சுந்தரம் பிள்ளை. ஓகேவா? அணுவை துளைத்து ஏழ்கடல் புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளை புகழ்ந்தவர் யார்? ஔவையார்.
திருவள்ளுவர் தோன்றுகிறாவிட்டால் தமிழன் என்ற ஒரு இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவர் யார்? கி ஆ பெ விஸ்வநாதம். திருக்குறள் என்ற நூல் தோன்றுகிறாவிட்டால் தமிழ் மொழி என்ற ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது என்று கூறியவரும் அவரேதான், கி ஆ பெ விஸ்வநாதன். திருவள்ளுவர் தோன்றுகிறாவிட்டால் தமிழன் என்னும் ஓர் இனம் இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. திருக்குறள் என்னும் ஒரு நூல் தோன்றுகிறாவிட்டால் தமிழ் மொழி என்னும் ஒரு மொழி இருப்பதாக உலகத்தாருக்கு தெரிந்திருக்காது. சரியா? சொல்லழகும் பொருளழகும் ஒருங்கே ஒளிரும் திருக்குறளை வாழ்க்கைக்கு விளக்கமாக கொள்வதே சால பொருந்தும் என்று கூறியவர் யார்? சீத்தலை சாத்தனார். திருக்குறளின் சிறப்பை உணர்த்தும் நூல் திருவள்ளுவ மாலை. ஐம்பத்தி மூன்று புலவர்கள் பாடிய ஐம்பத்தி ஐந்து பாடல்களை கொண்ட நூல். சரியா? நீதி நூல்களில் காலத்தால் முற்பட்டும் பொருள் சிறப்பால் உயர்ந்தும் திகழும் நூல் எது? திருக்குறள். திருவள்ளுவர் எந்த சமயத்தை சேர்ந்தவர்? சமண சமயம். மனிதன் மனிதனாக வாழ மனிதன் மனிதனுக்கு கூறிய அறிவுரை நூல் திருக்குறள். உலகினில் நாகரிகம் முற்றிலும் அழிந்து விட்டாலும் திருக்குறளும் கம்பன் காவியமும் இருந்தால் போதும், மீண்டும் அதனை புதுப்பித்து விடலாம் என்று கூறியவர் கால்டுவெல். சோவியத்து அறிஞர் தால்சுதாய் வழிகாட்டுதலால் திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பியே தமிழ் பயிலத் தொடங்கினேன் என்று கூறியவர் யார்? காந்தியடிகள். திருக்குறள் ஒரு வகுப்பாருக்கோ ஒரு மதத்தாருக்கோ ஒரு நிறத்தாருக்கோ ஒரு மொழியாருக்கோ ஒரு நாட்டாருக்கோ உரியதன்று, அது மண் பதைக்கு உலகுக்கு பொதுவான நூல் என்று கூறியவர் யார்? திருவிக்கா. சரியா? புக்லையும் கொடுத்திருக்காங்க அதேதான். வாழ்க்கைக்கான அன்பு நெறியை கூறும் உயர்ந்த நூல் திருக்குறள் என்று கூறியவர் யார்? ஆல்பர்ட் ஸ்வைட்சர். தினையளவு போதா சிறுபுள் நீர் நீந்த பனையளவு காட்டும் படித்தால் என்று திருக்குறளின் சிறப்பை பாடியவர் கபிலர். எந்த நூல் எழுதியிருக்காரு அப்படின்னா திருவள்ளுவ மாலையில. சரியா? வள்ளுவரும் தன் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று பாடியவர் பரணர். உள்ளதோறும் உள்ளதோறும் உள்ளம் உருக்குமே வள்ளுவர் வாய்மொழி மாண்பு என்று பாடியவர் மாங்குடி மருதனார். அடுத்து பாருங்க, கடுகை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று திருக்குறளை பாராட்டியவர் இடைக்காடர். சரியா? இதே மாதிரி ஔவையார் ஒண்ணு பாடியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க? அணுவை துளைத்து ஏழ் கடலை புகட்டி குறுக தரித்த குறள்னு சொல்லியிருப்பாங்க. சரியா? ஒரே ஒரு வார்த்தை மட்டும் தான் மாறுது, நல்லா பாத்துக்கோங்க. அணுவை துளைத்து அப்படின்னா ஔவையார், கடுகை துளைத்து அப்படின்னா இடைக்காடர். சரியா? தித்திக்கும் தமிழிலே முத்து முத்தாய் பாடல் செய்தவர் வள்ளுவர் என்று கூறியவர் யார்? சுரதா. திருக்குறளில் உள்ள முக்கியமான அடிகள். சரியா? அறத்தான் வருவதே இன்பம், மனத்துக்கண் மாசிலன் ஆகுதல் அறம், திருவேறு தெல்லியராதலும் வேறு, பெண்ணிற் பெருந்தக்க யாவுள, ஊழிற் பெருவழி யாவுள, முயற்சி திருவினையாக்கும், செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார், இழுக்கண் வருங்கால் நகுக, பண்புடையார் பட்டுண்டு உலகு, அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாள், அறிவு அற்றம் காக்கும் கருவி, ஒறுத்தாருக்கு ஒரு நாளை இன்பம், யானையால் யானை யாத்தற்று, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. சரியா? தமிழ்நாடு அரசு நூத்தி முப்பத்தி மூன்று அடி உயரமுள்ள திருவள்ளுவரின் சிலையை எங்கு நிறுவியுள்ளது அப்படின்னா கன்னியாகுமரியில. சரியா? நம்மளுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பா தெரிஞ்ச விஷயம் தான். திருவள்ளுவரின் நினைவை போற்றும் வகையில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னா வேலூரில் திருவள்ளுவர் பல்கலைக்கழகம் அமைக்கப்பட்டுள்ளது. சரியா? சோ இவ்வளவுதான் இந்த தொண்ணூறு கொஸ்டின். ஸோ தொண்ணூறு கொஸ்டின் அப்படின்னா எக்ஸ்ட்ரா தான் பாயிண்ட்ஸ் இருக்கும், ஒரு நூறு பாயிண்ட்ஸ் வச்சுக்கலாம். சரியா? இந்த நூறு பாயிண்ட்டுமே ரொம்ப முக்கியம் திருக்குறளை பொறுத்தவரை. சில சில விஷயங்கள் உங்களுக்கு புதுசா இருக்கலாம். இந்த உரை நூல்கள் படிச்சோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் புதுசா இருக்கலாம். இல்ல மொழிபெயர்ப்பு பண்ணவங்க கொஞ்சம் புதுசா இருக்கலாம். பட் கண்டிப்பா படிக்கணும், படிச்சு மனப்பாடம் பண்ணிருங்க. சரியா? ஏன்னா திருக்குறள் ரொம்ப முக்கியமான டாபிக். அதுலயும் திருக்குறள் தொடர்பான செய்திகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சரியா? சோ ஃபுல்லா படிச்சு மனப்பாடம் பண்ணிருங்க. ரொம்ப ஈஸியான டாபிக் தான். அண்ட் இந்த pdf உங்களுக்கு வேணும்னா Whatsapp பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.